ஸ்கூல்லேருந்து மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க இதே மாதிரி உங்கள் பையனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க அதனால ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துருங்கன்னு நாங்கள் அவ்வளோதான் சொன்னாங்க இன்ஃபர்மேஷன் மறுபடியும் ஃபர்தராக நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன் ரெண்டு பையனுக்குள்ள சண்டை நீங்கள் வந்து என்னென்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க மற்ற தகவல் எல்லாம் ஸ்கூலில் வந்து கேட்டுக்கோங்க நாங்கள் நாங்கள் ஓடி வந்து ஸ்கூலில் பார்த்தோம் ஸ்கூலில் வந்து இருந்துச்சு அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லல சிஎஸ்சி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க நாங்கள் இந்த ஆஸ்பத்திரில் வந்து கேட்டோம் இந்த மாதிரி வெட்டி இருக்கு ஒரு பையன் அருவாள்லாம் வெட்டிப்பான் அவங்க பையனை தலையில் கையில் காலில்லாம் வெட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க உள்ளே வந்து பார்த்தோம் பையனுக்கு தலை கை காலைலாம் அறுவாள்லாம் வெட்டியிருக்கான் எப்படி பேசுகிறீங்க பையனுக்கு வந்து தலையிலையும் கையிலையும் வந்து நல்லா அருவால் ஆழமாக வெட்டியிருக்கான் அதில் வந்து ஸ்ட்ரிச்சிங் மட்டும் லைட்டாக போட்டு வச்சிருக்கு ஆப்ரேஷன் பண்ணி தான் அது இது பண்ணணுங்கிறாங்க மோட்டிவ் வந்து ஒன்றும் தெளிவா சொல்ல மாட்டேக்காங்க பென்சில் பிரச்சனை மட்டும் சொல்றாங்க இன்னும் உள்ள எனக்கு வந்து அது தோணலை பென்சில்னால ஒரு பையன் வந்து தானா கொண்டு வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அறுவாலை கொண்டு வந்திருக்கான் அன்னைக்கு வீட்ல இருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான் அவன் ஸ்கூல்ல இருந்து எதாச்சும் ஒரு பொருளை எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல வீட்ல இருந்து கொன்னு வந்து மோட்டிவானக்கி வெட்டணும்னு வெட்டி இருக்கான் பேட்டிங்ும்போது ஏதோ வச்சன இருந்து இருக்கேன் ஏதோ ரெண்டு மாசமும் அந்த பையன் இருந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க அதுக்கப்புறம் ரெண்டு மாசமும் பேசலையா பென்சில் பிரச்சனால அதுக்கப்புறம் அப்புறம் என்ன நடந்துங்க அந்த ரெண்டு மாசமும் என்ன நடந்து என்ன சொல்றாங்க அவன் பையன் ஒரு பென்சில கொண்டு போயிருக்கான் என் பையன் ஒரு பென்சில் மட்டும் கொண்டு பேயர்க்கும் அண்ணக்கி எக்ஸாம்க்கு பென்சில் கொண்டு போனான் அது அவன் பென்சில ல அப்படி

முதல்ல கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்சு என் பையனுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும் அவ்வளோதான் சார் மெயினாக தரமான எனக்கு வந்து உயிர் சிகிச்சை எதுவுமே சொல்ல மாட்டாங்க உயிர் சிகிச்சை இங்கே பண்ணலாம் அங்கே பண்ணலான்னு சொல்லிட்டு அழகழிக்காங்க தவிர ஸ்ட்ராங்காக வந்து சொல்ல மாட்டேங்க சார் எங்கே வச்சு பண்ணால் எனக்கு வந்து பையனுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு எனக்கு தெரியணும் சார் அதாவது அதாவது ஸ்கூல்லேருந்து மிஸ்ஸு ஃபோன் பண்ணாங்க இதே மாதிரி உங்கள் பையனை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்கோம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க அப்படின்னாங்க அதனால் ஸ்கூலுக்கு சீக்கிரம் வந்துருங்கன்னு நாங்கள் அவ்வளோதான் சொன்னாங்க இன்ஃபர்மேஷன் மறுபடியும் ஃபர்தராக நான் வந்து ஃபோன் பண்ணி ரெண்டாவது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன் ரெண்டு பையன்குள்ளே சண்டை நீங்கள் வந்து என்னென்னு சீக்கிரம் வாங்க ஸ்கூலுக்கு வாங்க மற்ற தகவல்லாம் ஸ்கூலில் வந்து கேட்டுக்கோங்க நாங்கள் நாங்கள் ஓடி வந்து ஸ்கூலில் பார்த்தோம் ஸ்கூலில் வந்து பூட்டி இருந்துச்சு அப்போ வெளியே கேட்கும்போது யாரும் சொல்லலை சிசி ஹாஸ்பிட்டலுக்கு போங்கன்னு தான் சொன்னாங்க நாங்கள் இந்த ஆஸ்பத்திரியில் வந்து கேட்டோம் இதே மாதிரி அருவாள் வெட்டி ஒரு பையன் அருவாளால் வெட்டிப்பாங்க பையனை தலையில் கையில் காலிலலாம் வெட்டியிருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க உள்ளே வந்து பார்த்தோம் பையனுக்கு தலை கை காலெலாம் அது எல்லாமே வெட்டியிருக்கான் எப்படி பையனை பேசினீங்க எப்படி இருக்கான் பையன் பையனுக்கு வந்து தலையிலையும் கையிலையும் வந்து நல்லா அருவால் ஆழமாக இருக்கான் அதில் வந்து ஸ்ட்ரிச்சிங் மட்டும் லைட்டாக போட்டு வச்சுருக்கு இன்னும் ஆப்ரேஷன் பண்ணி தான் அது இது பண்ணணுங்கிறாங்க மோட்டிவ் வந்து ஒன்னும் தெளிவா சொல்ல மாட்டேக்கா பென்சில் பிரச்சனை மட்டும் சொல்றாங்க இன்னும் உள்ள எனக்கு வந்து அது தோணலை பென்சில்னால ஒரு பையன் வந்து தானா கொண்டு வந்து பிளான் பண்ணி அவன் கொண்டு வந்து அறுவாலை கொண்டு வந்துருக்கான் இன்னைக்கு வீட்டுல இருந்து கொண்டு வந்து வெட்டியிருக்கான் அவன் ஸ்கூல்ல இருந்து எதாச்சும் ஒரு பொருள் எடுத்து வெட்டினாலும் பரவாயில்ல வீட்ல இருந்து கொண்டு வந்து மோட்டிவனுக்கு வெட்டணும்னு வெட்டிருக்கான் வெட்டிங்க போய் ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கான் ஏற்கனவே இன்னொரு வேதே அந்த பையனுக்கு கூட ரெண்டு மாசமும் அந்த பையன் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க அதுக்கு அப்புறம் ரெண்டு மாசம் பேசலையாம் அந்த பென்சில் பிரச்சனைல அதுக்கு அப்புறம் என்ன நடந்து எனக்கு ரெண்டு மாசம் என்ன நடந்து என்ன என்ன சொல்றாங்க அவ பென்சில் ஏன் பையன் ஒரு பென்சில கொண்டு போய் இருக்கான் உள்ள முன்னாடி வர கருது ஏன் பையன் ஒரு பென்சில் மட்டும் கொண்டு போய் அன்னைக்கு எக்ஸாம் டே பென்சில் கொண்டு போனான் அது அவன் பென்சில் அப்படிங்கிறது என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிச்சி அதுக்கு தமிழ்நாட்டு இது நடக்குது சார் இது வந்து என்ன பிரச்சனைன்னு அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிச்ச என் பையனுக்கு உயிர் பாதுகாப்பு வேணும் அவ்வளோதான் சார் மெயினா தரமான எனக்கு வந்து உயிர் சிகிச்சை எதுவுமே சொல்ல மாட்டாங்க உயிர் சிகிச்சை இங்கே பண்ணலாம் அங்கே பண்ணலாம்னு சொல்லிட்டு அழகலிக்க அங்கே தவிர ஸ்ட்ராங்காக வந்து சொல்ல மாட்டாங்க சார் எங்கே வச்சு பண்ணால் எனக்கு வந்து பையனு பாதுகாப்பு இருக்குன்னு எனக்கு தெரியணும் சார் அதாவது அதாவது அரண்சை நண்பர்களுக்கு வணக்கம் அரண்சை ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால் வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்